குட்டிப்புலி கூட்டம் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வர்ற ஜூன் இருபத்தி ரெண்டாம் தேதி நம்ம தளபதி பிறந்த நாளை முன்னிட்டு பல நலத்திட்ட உதவிகள் தமிழ்நாடு முழுவதும் நம்ம கழக தோழர்களால் நடத்திட்டு இருக்காங்க. இதை வந்து நம்ம கழக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் பல மாவட்டங்கள் சென்று அங்கே பத்து லட்சம், பதினஞ்சு லட்சம், நாலு லட்சம், ஒரு லட்சம் முதலான நலத்திட்டங்களை அங்கங்கே நடத்திட்டு இருக்காங்க. இப்போ நமக்கு கிடைச்சிருக்க செய்தி என்னன்னா, நம்ம தளபதி விஜய் கோட் படத்தோட ஷூட்டிங் எல்லாம் முடிச்சிட்டாரு. அவரோட பகுதியான ஷூட்டிங் எல்லாத்தையும் முடிச்சிட்டாரு. இப்போ அதுக்கு டப்பிங் மட்டும் பாக்கி இருக்கு. அந்த டப்பிங் ஒர்க்ஸ் முடிச்சுட்டு மாவட்ட வாரியாக தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இந்த கழக உறுப்பினர்களையும் அங்கே தலைவர்களையும் பார்த்து நம்ம கட்சிக்கு என்ன பண்ணணும், அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ண போகிறோம், மாநாடு எங்கே நடத்த போகிறோம் முதலிய செயல் திட்டங்கள் பற்றி அவர் விவாதிக்க போகிறாரு. அங்கே விவாதிச்சுட்டு அங்கே ஒரு முடிவெடுத்து விரைவில் நம்ம மாநாடு எங்கே நடக்கும், நம்ம கட்சி கொடி என்ன கலர், நம்ம கட்சி சிம்பல் என்ன, எல்லாத்தையும் வந்து தளபதி அறிவிக்க போகிறாரு. மேலும் இதுபோல் தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய் சம்மந்தப்பட்ட செய்திகளை அறிஞ்சிக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் கடந்த வாரம் செயல்படுத்தப்பட்ட நலத்திட்டங்களை பற்றி வீடியோஸ் போட்டிருக்கோம். அதை மக்கள்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம பண்ணுற நல்ல திட்டங்கள்லாம் எல்லாருக்கும் போய் சேரும். வணக்கம்.